ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாங்காவை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி வந்து மாங்காய் சீசன் இருக்கும்போதே கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு குக்கர் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம மிளகாத்தூள்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகாவை கீறிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த ரெசிபி வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நான் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை துருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கொத்தமல்லி, புதினா இந்த ரெண்டுத்தையுமே நல்லா அலசி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். புதினா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த வந்து லஞ்சுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சின்ன சைஸ் மாங்காவை வந்து துருவி வச்சுருக்கேன். நல்லா புளிப்பு மாங்காவாக இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லிலாம் வதங்கின பிறகு நம்ம துருவி வச்ச மாங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த மாங்காவோட பச்சை வாசனைலாம் போகட்டும். இது நல்லா வதங்கின உடனே நான் வந்து பிரியாணி அரிசி தான் சேர்க்குறேன். அதனால் வந்து ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாப்பாடு அரிசியாக இருந்ததுன்னா ரெண்டு கப்பளவு, ஒரு கப்புக்கு ஒரு ரெண்டு கப்பளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி நல்லா இப்போ கொதிக்கணும். இப்போ இதில் தண்ணி சேர்த்த பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி வந்து இப்போ நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்த பிறகு நான் வந்து பிரியாணி அரிசியை ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது தண்ணி இல்லாமல் வெடிகட்டிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கலந்து கொடுத்துட்டு நல் ஒரு கொதி வந்த பிறகு நம்ம மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் முட்டையை வேக வச்சுட்டு ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு நான் வேக வச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து வறுவல் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு வறுவல் கூட செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இந்த சாதம் செய்யும்போது நம்ம வெங்காயம்லாம் வதக்கணும் பார்த்திங்களா, அப்போ வந்து கடலைப்பருப்பு கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து வதக்கிட்டு நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா முந்திரி பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். நான் எதுவுமே சேர்க்கல, நீங்கள் சேர்த்து செஞ்சாலும் சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து குக்கரில் நம்ம ஒரு விசில் விட்டு அந்த ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ ஓ ஓப்பன் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, அடிக்கடி செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.